Group four கேட்ட ஒரு கொஸ்டின் பார்த்துருவோம். ஒரு L C M H C F question கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்துருவோம். நிறைய பேர் இந்த கொஸ்டினுக்கு a இன்ட்டு b அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரெண்டுக்கும் காமன் இல்லாட்டி தான் ஏபின்னு வரும். ஆனால் இங்கே ரெண்டுக்கும் காமன் இருக்கனால தான் எம்இஸ்டி என்னன்ற ரேஷியோவே வருது. அதனால் நீங்கள் இதை வேறு மாதிரி போட வேண்டியிருக்கும். எப்படின்னா ஏ is to B, சரி ஏ கமா பின்னு இருக்குல்ல, அது எம் is to என்னன்னு வயத்தில் இருந்தால் அந்த ரெண்டு நம்பரை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதாவது ரேஷியோ இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், அதை உடைக்கலாம். எப்படின்னா எம்எக்ஸ் என் எக்ஸ் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அப்போ இதுதான் a, இதுதான் b. ஏபியை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ ரெண்டுக்கு ரேஷியோ பாருங்க, mn எக்ஸ் எக்ஸ் அடிச்சிட்டிங்கன்னா எம் is to என் வந்துடும். சரி, இப்போ இதுக்கு L C M பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. அதாவது எம்எக்ஸுக்கும் என்எக்ஸுக்கும் L C M பார்த்தீங்கன்னா காமன் எக்ஸா காமன் எக்ஸு, அப்போ எம் கமா என் வரும். இப்போ எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணி போட்டிங்கன்னா என்ன, இது காமனாக தான் இருக்கும், சிங்கிளாக தான் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணி போட்டிங்கன்னா என்ன வரும், L C M வந்து அதாவது மீ போ மா எம்என்எக்ஸ். ஓகேவா? இப்போ நான் என்எக்ஸை என்எக்ஸை பின்னு எடுத்துக்கிறேன். அப்போ எம் இன்ட்டு b தானே. என்எக்ஸ்ன்றது என்னது, b. அப்போ எம்பி ஆன்சர். அப்போ ஆப்ஷன் சி ஆன்சர் வரும். நிறைய பேர் a into பின்னு யோசிக்கிறீங்க. A A into B common இல்லாமல் போது வரும். அதாவது ரெண்டுக்குமே காமன் இல்லாமல் ஒரு ஒரு பிரைம் நம்பரா இல்லைன்னா சார்பாக என்ன இருந்தால் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் காமன் இருக்கிறதுக்கு என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்களா, காமன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ எம் இன்ட்டு b தான் ஆன்சர்.